இல்ல பாருங்க, உயிருன்ற ஒரு விஷயம் சொன்னாலும் நம்ம அந்த உயிருன்ற ஒரு பொருள் நம்ம கிட்ட அசைறதுனால தான் உயிருன்ற ஒரு விஷயத்தையுமே எல்லாரும் இங்க மென்ஷன் பண்றோம், புரியுதுங்களா?
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
பாத்தீங்கன்னா உயிருன்றது ஒரு காத்துல ஒரு பேப்பர் ஆடுது இல்ல,
ஆமா.
அசையுது, அதுக்கு உயிருக்கு தானே நம்ம இல்லைன்ற ஒரே வார்த்தை சொன்னா காத்தடிச்சு ஆடுதுங்க அது.
ஆமா. ஆமா.
அதே பர்பஸ் தான் இந்த உடலுக்குள்ளேயே நடக்குது,
ம்.
தெரியுமா?
அதே பர்பஸ் தான் அந்த உடலுக்கும் நடக்குது.
செடி கொடி ஆடுது இல்ல,
ம்.
ஒரு மரம் செடி கொடி ஆடுது, அது காற்றை சுவாசிக்குது, சுவாசிக்குதா?
ஆமாங்க.
புரியுதுங்களா? இப்ப அது அசைறதுக்கு காத்து தேவைப்படுது, அது சுவாசிக்கிறதுக்கும் காத்து தேவைப்படுது.
ஆமா. கரெக்ட்.
சொல்றது புரியுதுங்களா? ரெண்டுத்துக்குமே காத்து தேவைப்படுது.
Correct correct correct.
நீ ஆடுது, அது கேட்டா காத்துல ஆடுதுன்ற, ஆனா அது சுவாசிக்கிறதும் காத்து தான். அந்த காத்து உள்ள போய் தான் அதை மேல் நோக்கி வெளியே தள்ளி அதை பெருசாக்கி அதை பிராடாக்கி எல்லாமே பண்ணுது.
ஆமா. ம்.
அது அசையலைன்னா அது பண்ண முடியாது.
ம்.
ஸ்டென்னா நின்னா அது ஆகாது.
ஆமா.
அதனால அது இது பண்ண முடியாது. அது உள்ள ஒரு பொருள் போய் வர அளவுக்கு ஒரு நிகழ்வு ஏற்பட்டா மட்டும்தான் அது தன்மாற்றம் அடைய முடியாது. அதனால சின்னதாக இல்லாம எதுவும் ஆகும்.
ம்.
அப்போ நீங்க அந்த உயிர்னு சொல்ற ஒரு பொருள் இப்ப எப்படி இங்க காத்தடிச்சு ஒரு நிலநடுக்கம் வருதோ, இல்ல ஒரு சுனாமி வருதோ, இல்ல பெரிய புயல் வருதோ, இங்க இங்க இருக்கிறது அங்க பொருள் மாறுறதோ, அங்க இருக்கிறது இங்க பொருள் மாறுறதோ நடக்குது இல்ல,
ஆமாங்க.
புரியுதுங்களா? காத்து தான் அதை வந்து பண்ணுது, உண்மைதானே?
ஆ. உண்ம உண்மதாங்க.
அதே காத்து தான் உன் உடலுக்குள்ள இருந்து இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் அந்த மாதிரி பண்ணுது.
ம்.
அந்த பொருள் அந்த மாதிரி பண்ணும் போதுதான் நீ பாக்குறது, கேட்கறது, பேசுறது, சாப்பிடுறது, இந்த உடலை வளர்க்கறது, எல்லா வேலையும் அப்பதான் பண்றது.
ம்.
பண்றது கான்செப்ட் தானே.
புரியுதுங்க.
இப்ப நம்ம தனிச்சா உயிர்னு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, தனியா இருக்குது அந்த உயிர்ன்ற விஷயம்.
ஆமா.
ஆனா அது காத்துன்ற ஒரு விஷயம் தான் அதை அசைக்குது,
ம்.
புரியுதுங்களா? இப்ப நம்ம உடம்புக்குள்ள இயக்கத்துக்கு காரணமே காற்று தான்.
ம்.
காற்று இல்லைன்னா இந்த உடல் இயங்காது, உண்மைதானே?
ம். ஆமாங்க. உண்மதான்.
நான் சொன்னேன். இப்ப அதே போல இங்க எப்படி காத்து இல்லைன்னா இந்த இடத்துல எதுவுமே இயங்காது.
ம். கரெக்ட்.
இந்த பூமியை பொறுத்த காத்து இல்லைன்னா எதுவுமே இயங்காது.
ம்.
இல்ல நீ இந்த உடலுக்குள்ளேயும் காத்து இல்லைன்னா நீ இயங்க மாட்ட, புரியுதா சொல்றது?
ம். உண்மதாங்க.
இப்ப அந்த உயிருன்ற ஒரு பொருள் என்னவாகுது பாருங்க, அது காத்துன்ற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்குது. அப்ப அந்த காத்துன்றது இங்க எல்லாமே ஆற்றல், மேக்சிமம் ஆற்றல், அதுதான் அது காத்தா இருக்குது. இப்போ நம்ம ஒரு மிஷின் மாதிரி தான், இப்ப நம்ம நம்ம மிஷின் மாதிரி நம்மள ரெடி பண்ணி இந்த ஆற்றல் வந்து நம்மளுக்குள்ள ஒரு வாட்டி இன்டர்லாக் உள்ள போயிடுச்சுன்னா காத்து, அந்த காத்து கரெக்டா எங்கெங்க போகணுமோ எல்லாத்துலயும் போய் டச் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும்,
ம்.
புரியுது?
கரெக்ட்.
வெளியே வந்துடும்.
ஆமா.
அது காத்து உள்ள போனா அது எங்கெங்க போய் அந்த காத்தை போய் ப்ரெஷரை தள்ளணுமோ அதை கரெக்டா தள்ளி லாக் பண்ணி கரெக்டா லாஸ்டா வெளியே வந்துடும். அது இதுலதான் இந்த உடல் இயங்குது, புரியுதா?
ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமாங்க. ஆமா.
வேற நீங்க நினைக்கிற மாதிரி தனியா ஒரு பொருள் இருந்து இந்த உடல் அது இயக்கல.
ம்.
காத்து இந்த உடம்புக்குள்ள போய் ரிட்டர்ன்ல வெளியே வருது, அந்த வேலை தான் அது பாக்குது, வேற ஒண்ணும் பண்ணல.
ம்.
அதுலதான் நம்மளுக்கு அசைவு ஏற்படுது.
ம்.
ம்.
உண்மைதானே?
புரியுதுங்க.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி தனிச்சா உயிர்னு ஒரு பொருள் இருந்ததா அதை சேக் பண்ணது ஆடுறது இல்லை, அப்படி கிடையாது.
ஆ, புரியுது புரியுது சொல்றது. ஆ.
உண்மைதானே? இப்போ காத்து உள்ள போகுது, ஒரு வாட்டி நீங்க ஒரு சுவாசம் பண்ணா அந்த சுவாசம் திருப்பி பண்ண முடியாது.
ம்.
அந்த டைமுக்கு அப்புறம் தான் சுவாசம் பண்ண முடியும்.
ம்.
ஒரு சுவாசத்தை எடுத்துட்டோம்னா அந்த சுவாசம் எடுத்தோடனே உள்ள லாக் ஆகும். இன்டர்னல் லாக் ஆகும், சுவாசம் அந்த இடத்த விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி வரதுக்கு போனா திருப்பி சுவாசம் எடுக்கும்.
ம்.
கரெக்டா இதுதான் இந்த ப்ராசஸ். இங்க காத்துலாம் இந்த ப்ராசஸ்ல நடக்காது.
ம்.
இங்க காத்துலாம் இது இறந்து போகும், இந்த உடல் இயங்காது.
ம்.
அப்ப இந்த உடலை ஒருத்தவங்க உருவாக்கிருக்காங்கன்னா உருவாக்கிருக்காங்க. எதுக்கு ஏத்தாற் போல இந்த இடத்துக்கு ஏத்தாற் போல இந்த உடலை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இந்த உடலை உருவாக்கி இந்த உடலுக்கு முக்கியமான ஃபியூல் காத்து.
ம். ம்.
அந்த காத்துன்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் இந்த மிஷினை நம்ம எப்படி பைக்கை ரெடி பண்ணிக்கணும் நம்ம. அதே போல இந்த உடலை இப்படிதான் உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமா. ம்.
இப்ப நம்ம இதுக்கு பேர் உயிர்னு நம்ம இஷ்டம். இது உயிர், இது அசையுது, இதெல்லாம் அசையலன்னு. ஒரு பேப்பர் கூட அசையும், ஒரு மரம் அசையும், அதிகமான காத்தச்சா இங்க இருக்கிற எல்லா பொருளுமே அசையும்.
ம். ம்.
உண்மைதானே?
உண்மை உண்மைதாங்க, உண்மை.
இப்ப நீ ஒண்ணுமே இல்ல, ஒரு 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 பைய எடுத்து அந்த பைக்குள்ள என்ன ஒரு பொருளை போட்டுட்டு அதுக்குள்ள கொஞ்சம் காத்தை விட்டு க்ளோஸ் பண்ணிட்டா அந்த உள்ள ஒரு பொருள் ஆடினே இருக்கும், ஆடாதான்?
ஆடும், பேக் விரிவடையும்.
பேக் ஒரு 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 நார்மல் காத்து உள்ள அந்த காத்துல ஒரு க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள ஒரு பொருளை போட்டா அந்த கொஞ்சம் கேப் போட்டு போட்டோம்னா அந்த காத்து சுத்தும் போது இந்த பொருள் உள்ள சுத்தினே தான் இருக்கும்.
ஆமா. சுத்தும். ஆமா.
இதேதான் இப்ப இந்த உடம்புல நடக்குது.
அப்புறம் வெளியில வரும்போது அதுல பொருள்லாம் கீழே வரும், கீழே விழுந்துரும்.
ஆமா, இப்போ இதுக்குள்ள அதான் நடக்குது. இப்ப இது ஒரு பை தான். இது ஒரு வாட்டி காத்து உள்ள போச்சுன்னா திருப்பி வேற வழியா தான் வெளியே வரும்.
ம். ம். ம்.
அது உள்ள இருக்கிறதெல்லாம் தட்டி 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 கரெக்டா அதுக்கான வேலையை பார்த்துட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல வெளியே வந்துடும்.
ம்.
இப்ப இதுதான் இந்த ப்ராசஸ் நடக்குது. இப்ப நீ உயிர்னு ஒரு பொருளை பார்த்தா இல்லைன்னா இல்லதான்,
ம்.
உண்மைதானே?
உண்மைதான். உண்மை.
இப்ப இது உயிர் நீ உயிர்ன்ற இந்த வடிவம் இதே போல ஒரு வடிவத்தை நீ வெளியே அமைச்சிட்டு, உண்மையில சொல்ற இதே போல வடிவத்தை நம்ம அமைச்சிட்டா நீ காத்தை மட்டும் உள்ள இன்சர்ட் பண்ணா போதும், அந்த பொருள் இயங்கும்.
கரெக்டு. ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இதுக்கு இவங்க ஆற்றல், நம்ம என்னென்ன மூலக்கூறு என்ன சொன்னாலும் சரி, ஆனா இது வடிவமைக்க வடிவமைக்க முடியும்.
ம்.
இப்ப இப்ப நம்மளுக்கு இது ஒரு மெட்டீரியல் தான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ரத்தம் சேதை இதெல்லாம் இது ஒரு மெட்டீரியல் தான். இப்ப எப்படி ஒரு இரும்பு வச்சு ஒரு பெரிய ஒரு மிஷினரி உருவாக்குறானோ சேம் இது ஒரு மெட்டீரியல் தான்.
ம்.
ஏன் சந்தேகம் இருக்குதா? இப்ப நீ யோசனை பண்ணி பாரு, ஒரு மிஷின் இயங்கணும்னா உன்ன மாதிரி மொத்தமும் இருக்குது. அதுக்கு ஆயில் இருக்கும், அதுக்கு டீசல் இருக்கும், அதுக்கு இரும்பு இருக்கும், அதுக்கு தேவையான மெட்டீரியல் இருக்கும், பம்ப் வரும், தண்ணி எல்லாமே இருக்கும் அதுக்குள்ள. பாத்திருக்கீங்களா? ஒரு களியை உள்ள ஏற்றுறது, களியை வெளியே தட்டுறது, எல்லா பர்பஸும் இருக்கும் அதுல.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
புரியுதுங்களா? இது இது வந்து சின்ன வருஷம், அது பெரிய வருஷம், பிக்கஸ்ட், அவ்வளவுதான் வித்தியாசம். அது அது கடினமா, அது கடினமா இருந்தா தான் அது அந்த வேலையை நின்று செய்ய முடியும்.
ம். ஆமா.
இதுக்கு அந்த கடினம் தேவையில்லை. புரியுதுங்களா? இதுக்கான பிளெக்சிபிள் தான் இதோட தன்மை. இப்ப அதான் சொன்னேன், இது வந்து இப்ப நம்ம அதெல்லாம் உருவாக்குறோம். இப்ப நம்மள ஒரு ஐயத்து கான்செப்ட்ல ஒரு சூழல் உருவாக்கிருக்குது.
அப்படிதாங்க. ம். உண்மை கரெக்ட், புரியுது. ஆ.
கான்செப்ட்ல ஒரு சோல் இது உருவாக்குது. இப்ப அதுக்கு பேர் தான் நம்ம பிரம்மா விஷ்ணு இது வந்து பேர் சொல்றோம், இது கடவுள்கள் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இது இப்படி பாக்கணும் இல்ல, இது ஒரு அறிவு பூர்வமாவும் இதுவும் அவங்க தேவைக்கோசம் அவங்களுக்கோசம் பண்ற மாதிரி இதை பண்ணா கரெக்டா புரியும்.
ம்.
ஆமா அதுக்கோசம் பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கும் அந்த அறிவு இல்லைன்னா கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச கருவி நம்மள மாதிரி உருவாக்கி நம்மளை வச்சு வேலை வாங்கிக்கலாம், நம்மளை வச்சு ஒரு விஷயத்த பண்ணிக்கலாம், அவங்க பண்றாங்க.
ம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவு நம்ம வச்சு நம்ம இங்க ஒரு டேங்க் கட்டுறதோ, நம்ம ஒரு பெரிய மிஷினரி உருவாக்குறதோ, மோட்டர் வைக்கிறோம், நம்ம தேவைக்கோசம் நம்ம உருவாக்கிறோம்.
கரெக்ட். ம். உண்மை, உண்மைதான், உண்மைதான்.
நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு கடவுளர்களோ ஏதோ இறைவன்ற ஒரு பொருளை வச்சோ அந்த கான்செப்டுக்குள்ளே இது வராது. ஏன்னா இது மொத்தமே இருக்கிறது ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் தான். இது பொருள் உருவாக்குறதுக்கு ஒரு பொருள், அந்த பொருள் தன்மாற்றம் அடைய அடைய அதுக்கு அதுக்கு ஒரு அறிவு வருது, அந்த அறிவு ஒரு அறிவை செய்யுது, அதுக்கு ஒரு அறிவு வருது, அந்த அறிவு ஒரு அறிவு செய்யுது, அந்த அறிவு வருது, அதுக்கு ஒரு ஒரு பொருளை செய்யுது.
ம்.
சொல்லுது புரியுது? அப்படித்தானே பண்ணுது,
ஆமா, ஆமா, கரெக்டுங்க. அந்த மாதிரிதாங்க இருக்கு பார்த்தேன்.
வேற எதுவுமே கிடையாது. நீங்க இதுல வந்து நீங்க இறைவன் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க உண்மையே பாருங்க, பக்தின்னு சொல்லி யோகம் தவம் தியானம் நீ எது சொன்னாலும் நீ ஒண்ணு என்ன பண்ணலாம்னா நீ ஒரு பரிமாணத்துக்குள்ள போகலாம், நீ ஒரு மாற்றத்துக்குள்ள போகலாம், இதே போல ஒரு பொருளை உருவாக்கலாம்.
ம்.
நீ அதுல சந்தேகமே பண்ணாத.
ம்.
இதெல்லாம் கட்டாயம் சாத்தியப்படும்.
ம்.
ஏன்னா இந்த மூலத்தை போய் அறிஞ்சா மட்டும்தான் இது முடிவு நோக்கியோ இது இல்லாம இருக்கணும்னோ அனைத்தும் நீன்ற எண்ணமும் அப்போ மட்டும்தான் தோணும். அது வரைக்கும் தோணவே தோணாது.
ம். உண்மை, உண்மைதான்.
மூலத்தை உருவாக்குறவனுக்கும் மூலம் தெரியாது, அவனோட மூலம் அவனுக்கு தெரியாது, அதை உருவாக்குறதுக்கு மூலம் அவனுக்கு தெரியாது. இப்ப அவனை பத்தி அவன் செட்டிங் அவனால பண்ண முடியும். இப்ப அந்த காத்துன்ற ஒரு விஷயத்த இயல்பா இருக்குது, அது எல்லாத்துக்கும் பொதுவா இருக்குது. இப்ப பொதுவான இடத்துல ஒரு விஷயத்த உருவாக்க முடியும், உருவாக்க முடியும். அவன் அதை கொண்டு இந்த உடலை உருவாக்குறான்.
ம்.
இப்ப காத்து இல்லாம இருந்தா இது எங்க போகுது? அப்படி உயிர்ன்ற சொல்ற சொல்லு கூட அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இல்லாம தான் போகுது.
ஆமா, உண்மைங்க, உண்மைங்க.
இப்ப இந்த ஒரு விஷயம் தான் இந்த உயிர்ன்றது எனக்கு மெயின் மெயின் நம்ம நார்மல் நம்ம நினைக்கிறதோ ஜீவராசி எல்லாமே நினைக்குதுல்ல. இப்ப பாருங்க, ஒரு விஷயத்த மட்டும் நமக்குள்ள ஆணித்தனமா அது செக் பண்ணி இதுதான் மெயின்.
ம்.
இப்ப மெயின் யார் சொன்னா நம்ம தான் சொன்னோம். இத்தனை வருஷமா நம்ம வாழ்ந்துன்னு வரோம் இல்லையா, நம்ம தான் சொல்றோம் உயிர் தான் மெயின், உயிர் தான், உயிர்லாம் இதை போயிடும், உயிர் போயிடுச்சா ரொம்ப கஷ்டம், துன்பம், அப்புறம் வலிக்கும் சொல்றோம்.
ஆமா.
ஆனா நீ என்ன சொன்னாலும் அது போயிடும்.
ம்.
அது அந்த நாளுக்கு அப்புறம் அது இருக்காது. ஏன்னா உன்னால இந்த இடத்துக்கு பயன் இல்லை,
ம்.
உன்னால உனக்கும் பயன் இல்லை, இதை பத்தி புரிஞ்சுக்க முடியாது.
கரெக்டுங்க, உண்மைதான்.
ரெண்டு தன்மையும் உன்னை விட்டு போயிடும் கட்டாயம். அப்ப நீ இருக்கிறதுல வேலையே இல்லை.
ம்.
நீ நினைச்சாலும் நினைச்சாலும் நீ இருக்கவே மாட்ட.
ம்.
இது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? இப்ப இந்த நிகழ்வு பாருங்க, எப்படி எப்படி செட்டிங் இருக்குது பாருங்க.
ஆ.
நீங்க அதனால சொன்ன, நீங்க சொல்ற இறைவனோ நீங்க கடவுள் சொல்ற ஒரு பொருளே இல்லப்பா இங்க, அதுக்கு சம்பந்தமே இல்லாத தன்மை தான் இது வரைக்கும் இங்க ஓடிட்டு இருக்குது.
ம்.
இப்ப அது இருக்குன்னா அது ஒன்னே ஒன்னாதான் இருக்குது, அது அன்பா மட்டுமே இருக்குது. அது அது இல்லாம இல்லை, அந்த ஒரு தன்மை ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
நீங்க அது பேருன்னு சொன்னா அன்புன்னு சொல்லலாம், கருணைன்னு சொல்லலாம், ஒருமை குணம்னு சொல்லலாம். இந்த குணத்தை இது வரைக்கும் பெற்றவனும் பார்த்தவனும்னா ஒருவனும் இல்லை.
ம்.
அப்படி ஒருவன் இருந்திருந்தான்னா இப்ப வள்ளலார்ன்ற ஒரு ஒரே ஒரு தன்மை தான் ஒன்னே ஒன்று தோன்றிக்குது இப்போ. ஆனா இதுக்கு முன்னாடி தோன்றவங்க எல்லாரும் அதை தான் தோன்றுறாங்க. ஏன் அதுல மட்டும் சந்தேகப்படாது. எல்லாரும் அந்த அன்பு போதிச்சு மட்டும்தான் இது வரைக்கும் இறைத்தன்மைன்ற ஒரு விஷயத்தை பேசிருக்கிறான்.
ம். ஆமா, கரெக்ட், உண்மைதாங்க.
எதை வச்சுதான் பேசல, வேற எந்த யோகத்துல எதுல போனாலும் சரி, இது வரைக்கும் வந்து நீ சொன்னாலும் அவங்க எல்லாரும் கடவுள்னு சொல்லி அவங்க ஒதுங்கிடுவாங்க.
கடைசியா அதை மட்டும் சொல்லி அதையும்
ஆனா இங்க ஞானின்னு ஒருத்தன் தோன்றாரு, இயேசு தோன்றாரு, அவர் அன்பை மட்டுமே போதிச்சாரு. இல்ல கிருஷ்ணத்துல அன்பு தான் போதிச்சாரு.
ஆமாங்க.
இங்க எல்லாரும் அன்பை தான் போதிப்பாங்க, யாரும் அன்பை தவிர்த்து வேற எதுவுமே போதிக்க மாட்டாங்க. விவேகானந்தர் போதிச்சாரு, வள்ளல் பெருமானார் அன்பை தான் போதிச்சாரு.
ம்.
ஏன்னா அன்புன்ற ஒரே ஒரு அந்த ஒரு சொல்லு, அந்த ஒண்ணு மட்டும்தான் நீ மூலம்னு சொல்ற இல்லையா,
ம். ஆமாங்க.
அந்த ஒண்ணுதான் அதோட மூலம். மீதி எல்லாமே அதுல இருந்து பிரிஞ்சு அது அதுக்கு ஏற்பட்ட அறிவுல அது அது ஒண்ணு உருவாக்கி அது அது ஒரு விஷயத்த பண்ணிட்டே போகுது.
ம். ம்.
அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதுக்கும் அதுக்கும் நீ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னா சம்பந்தம் இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த சம்பந்தம்ன்ற அறிவு இதுக்கிட்ட இல்ல.
ம்.
அதுல இருந்து வெளியே வந்தப்ப அதுக்கு அந்த அறிவு இல்லாத போயிடுச்சு. ஆனா இது ஒரு உருவாகுது. ஆனா இது எல்லாத்துக்குள்ள ஒரு மூலமான ஒரு தன்மை இருக்குது, அதுக்குள்ளேயும் அந்த அன்புன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
இது உருவாக்குறதுக்குள்ளே அந்த அன்புன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது இல்லாம இல்ல. அந்த அதை பெருக்கடிக்கிறதுக்கான வேலை தான் அது பார்க்கணும். இப்ப அவன் தேவைக்கோசம் நம்மள உருவாக்குறான், நம்மளும் அவனுக்கோசமும் பாடுபடலாம், இதுக்கோசமும் பாடுபட முடியும். நம்மள நம்மள நம்ம அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம கொண்டு போக முடியும். இது வந்து இது நார்மலா யாருனாலையுமே இதை அவ்வளவு சீக்கிரத்துல கொண்டு வர முடியாது. ஆனா இந்த நம்ம இந்த இடத்துல நடக்கிற இந்த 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 இடத்துல நடக்கிற ஒரே ஒரு விஷயமே அந்த அதிகமான காம்ப்ளிகேட் ஒன்னே ஒண்ணுதான். அந்த காம்ப்ளிகேட் மட்டும்தான் நம்மள அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துல கொண்டு போகும்.
உண்மை. ம்.
வலிக்குது, என்னால தாங்க முடியல, இது ஏன் இதுன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஒரு செயலை நம்மளுக்கு கொடுக்குறது வலின்ற ஒன்னே ஒண்ணுதான், பயன்ற ஒண்ணு மட்டும்தான்.
ம்.
இது ரெண்டு தன்மையே இல்லைன்னா நீ கேள்வியே கேட்க மாட்ட.
ஆமா.
இந்த வாழ்க்கை அப்படியே லீட் பண்ணிக்கினே போவேன்.
கண்டிப்பா.
ஆனா இத்தனை இவ்வளவு வலி இருந்தும் இத்தனை வருஷ காலமா நம்ம லீட் பண்றோம்.
ஆமா. ம்.
உண்மையிலே பாரு, இப்ப நான் தான் வலி பெயின் பேசுறேன், என்ன கூட இப்ப நிறைய பேர் திட்டுவான், வேற பேசுறான் எல்லாம் தானே பேசுறானே சொல்லுவான், தப்பு சொல்ல முடியாது அவனை.
ஆமா.
ஆனா அவனுக்கும் ஒரு அவனை அதை சொல்லுவான், கட்டாயம் தெரியும் அவனுக்கும்.
ம். ம். உண்மைதான், உண்மை. உண்மை. ஆமா.
இல்ல இங்க அதானே நடக்குது, இங்க மாதிரியா நடக்குது.
ஆமா, எப்படியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அதை தாக்கிக்கிட்டே இருக்கு.
ஆஹ் எங்க ஃப்ரீயா விட்டா தானே உங்களை எதுக்கு எதுக்கு அந்த ஃப்ரீ கொடுக்க மாட்டேதான், எப்படியாவது மாத்துப்பா, எப்படியாவது மாறிங்கப்பா, புரிஞ்சுங்கப்பா. இது இதான் சொன்னேன், இது உனக்கு நீ தான் அனைத்துமா இருக்கிற, ஆனா நீ உன்னோட தீர்வு அனைத்துக்குமான தீர்வா இருக்கும். நீ அனைத்துமா இருந்தாலும் இங்க தனித்தனியா இருக்கிறீங்க. இங்க நீ எனக்கு ஒண்ணு வலிச்சா உனக்கு வலிக்கும், எனக்கு வலிச்சா அந்த மாதிரி என்ன தான் இருக்குது. இங்க நீ ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. இங்க நீ ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அறிவை உன்கிட்ட பெற முடியும். இந்த அறிவு பெற்ற மூலத்தையே உன்னால மாத்திட முடியும், மாத்தி முழுமையான சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
ம்.
உண்மையில பாருங்க, இப்ப நம்ம உயிர்னு சொன்னோம். இப்ப அந்த உயிர்ன்ற ஒரு விஷயம் பாருங்க, காத்துன்ற ஒரு விஷயம் தான் இது இயக்குது.
ம். ஆமாங்கய்யா.
இப்ப இதுக்கு உயிர் இல்லையா, இதுக்கு அது இல்லையா, இதுக்கு இது இல்லையா, டேய் நீங்க எது சொன்னாலும் சரி, ஒரு நிகழ்வு ஏற்பட்டா அதுக்கப்புறம் அது விளைவு ஏற்படும். விளைவு கிடையாது தவிர்த்து அது சுயமா எதுவுமே பண்ணல.
ம்.
இப்ப ஒரு காத்து ஆடுது, அந்த காத்து ஆடும் போது அந்த காத்தை வச்சு ஒரு பொருளை உருவாக்கலாம். அப்படிதான் அவனை உருவாக்கி வச்சுட்டாங்க. இல்லைன்னா நீ இவ்வளவு போட்டா இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட்டிங் தேவை கிடையாது.
ம். ம்.
உண்மைதானே?
உண்மதாங்க, உண்மதாங்க.
உனக்கு தெரியல. ஆனா இது எல்லா நூலும் உன்னை உருவாக்கணும்னு தெரியாது.
ம்.
ஏன்னா இது யாரும் கண்டுபிடிக்க முடியாது, யாருனாலும் அறிய முடியாது. சொல்றான்ல, இறைவனோட இது அடிமுடிய காண முடியாது, அது அது அவ்வளவு மிக பிரம்மாண்டம்.
ஆமா, ஆமா.
அதான் இங்கதான் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றோம் திருப்பியும்.
ம்.
நீ இது இப்படி சொல்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக மாத்திரம் ஒண்ணு இருக்குது, அதுதான் பண்ணு.
ம். ம்.
இறைவன் பண்ணுவானா அப்படின்ற எண்ணம் கூட இல்லை நம்ம யாருக்கும்.
Correct, correct.
இப்ப கூட பாருங்க, இப்ப இவ்வளவு வேலை பாக்குறோம், மீனை பிடிக்கிறோம், ஒரு உயிரை கொல்றோம், துடிக்க துடிக்க சாவடி பாம்பு போடுறோம், எல்லாம் பண்றோம். யார் பண்றா?
நம்ம தான் பண்றோம். ஆனா வந்து
நீங்க இறைவன் பேர் சொல்லிடுறீங்க, உண்மைதானே?
ஆமா, உண்மை, கரெக்ட்.
இதே கதை தான்,
ஏன் இதெல்லாம் நடக்க விடுவாரு அப்படின்னு.
இதே கதை தான். இப்ப இதுக்கு ஒரே காரணம் உங்ககிட்ட அன்பு இல்லை, ஒருமை குணம் இல்லை, இதனால நீங்க பண்றீங்க. நீங்க தூக்கி இறைவன் மேல போட்டுறீங்க,
ஆமா, கரெக்ட்டுங்க.
போட்டு நீங்க எஸ்கேப் ஆயிடுறீங்க.
ம். ஏன் அவர் தடுக்காம இருக்காரு அப்படின்றாங்க.
ஏன் அவர் தடுக்காம இருக்கிறாரு? அத பைத்தியமே. அவர் இதை மட்டும் அவர் தடுக்கணும்ன்றியே, நீ சாப்பிடுறது, நீ தூங்குறதுக்கு, உனக்கு வீடு, நீ வண்டி போற வாகனம், இதெல்லாமே மட்டும் யார் பண்ணிக்கிறா?
ஆமா, கரெக்ட்.
நீ என்ன பண்ணிக்கிறா? இதெல்லாம் உனக்கு தேவையான இதெல்லாம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் உனக்கு தெரியுது, இது ஏன் தெரியாதா உனக்கு?
ஆமா, ஆமா, கரெக்ட். அதான் அதான் ஐயா.
இதுக்கு மட்டும் வரணுமா?
அதான்
எந்த ஒரு நியாயம் பாரு இது.
கரெக்டுங்க.
நீங்க அதான் சொல்றீங்க, இறைவன் ஒரு கான்செப்டை சொல்லி இவங்க இன்னும் கூட இவங்களே இவங்களே அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிடலாம். அது அது நீ இல்லைன்னு எதுக்கு சொல்லணும்னு கஷ்டம்.
ம்.
அது அது கூட பேர் இருக்குது, அன்புன்னு சொல்லு. இறைவன் பேரை இறைவன் சொல்லாத, மாத்தி அன்புன்னு சொல்லு.
ம்.
அது ஒண்ணு, அந்த ஒரு சொல்லு என்கிட்ட இருக்குதுப்பா, அவர்கிட்ட இருக்குதுப்பா, அது ஒண்ணு கூடாம இருக்குதுப்பா, வேற ஒண்ணுப்பா. தனித்தா நீங்க சொல்ற மாதிரி அன்புன்ற ஒரு இடத்துலயும் நான் ஒரு இடத்துலயும் இல்லை, உண்மைதானே?
உண்மைதான், உண்மைதான்.
நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இறைவன் ஒரு இடத்துல நான் தனியா இருக்கிறேன்ட்டீங்க. நீ அன்புன்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிச்சு, நீ தனியா இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா அன்பு என்கிட்ட அவர்கிட்ட இருக்குது.
ம். ஆமா.
அன்புன்றது நான் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான். நான் வெளிப்படுத்துற ஒரு உணர்வு, உண்மைதானே?
ம்.
நான் வெளிப்படுத்துற ஒரு ஃபீலிங்,
ம். உண்மைங்க.
அது உங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது. வெளிப்படுத்தினா அது வெளிப்படும் போது நமக்குள்ள மகிழ்ச்சி வரும், ஒரு அறிவு வரும், ஒரு அன்பு வரும், பெருமை குணம் வரும், தேவையில்லாத பிரச்சனை வராது.
கரெக்ட். ம்.
நீ ஓரளவுக்கு பிடித்தமான வாழ்க்கையை உன்னால வாழ முடியும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் அளவுக்கு மீறி அன்பு, உண்மையான அன்பு ஒரு விஷயம் நடக்குது, நம்மளுக்குள்ள உணர்வு தன்மை கூடுது, பெருகுது, புரியுதா?
ம். உண்மை, உண்மை.
உங்களுக்கு இந்த வேலைய இந்த உள்ள இருக்கிற அந்த காத்து, இந்த தேவையான பொருள், இது ரெண்டும் சேர்ந்து அது அசைறதுனால இது நம்ம அங்க இங்க போறதுனால இங்க விளைவெல்லாம் பார்த்து நம்மளுக்குள்ள நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய விஷயம்னா உணர்வு அதிகமாகுது, உன்னோட அறிவு கூடுறது, உன் அன்பு ரெட்டிப்பாகுது.
சரிங்க.
இந்த வேலையை அது பாக்குது. இதுதான் இதோட மூல சாராம்சமே.
ம்.
இதுக்கோசம் தான் இந்த மொத்த நிகழ்வு நடக்குது. ஆனா உன்னை உருவாக்கணும்னுக்கு இது தேவை கிடையாது. இதெல்லாம் நீ யாரும் உனக்கு அவசியம் கிடையாது.
ம்.
அவனை பத்தி நான் என்ன வேலையை அதை செய்யணும். நீ உனக்கான வேலையை பார்த்து நீ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு நீ போகணும்.
ம்.
நீ என்னென்ன இங்க எதை மாத்தணுமோ அதை மாத்திட்டு போகணும். இதுதான் அவனோட எண்ணம். அவனுக்கு எது தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு கிடையாது.
ம்.
அது அவனுக்கே கிடையாது.
<laughs>
அவனுக்கு என்ன ஒண்ணும் உருவாக்கி இருக்க மாட்டான்.
ஆமா. உண்மதாங்க.
ஆனா அவனுக்கு இல்லாத போன காரணம்னா அதுக்கான அறிவு, அதுக்கான நாள் இல்லை. அது இன்னும் அந்த அதுக்கு அந்த காலத்தை நோக்கி தான் அந்த ப்ராசஸ்ல வந்துருக்குது. நீ சட்டனா அது முடிவு எடுத்து அதை மாத்திட முடியாது. அதனால அப்படி அதுக்கு இல்லை இல்லை அதுகிட்ட எல்லாமாவும் இருக்குது.
ம். ம்.
அது நினைச்சா இந்த டிசைனை அதனால செட்டிங்கை முன்னே மாற்ற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது ஒரே யூனிஃபார்மான செட்டிங் இல்லை.
ம்.
யூனிஃபார்மான செட்டிங் இப்படியே தான் போகும். ஏன்னா நீ இறைவன் ஒரு பொருளும் இந்த தனியா இங்க இருக்கிற பொருளும் வெவ்வேறு கிடையாது.
ம். ம்.
இதுல அறிவு எல்லாத்துக்குள்ளயும் இருக்குது. நீ பெஸ்ட்னா நானும் பெஸ்ட்னு சொல்லும், நீ கடவுள்னா நானும் கடவுள்னு சொல்லும், உன்னால முடியும்னா என்னால முடியும்னு சொல்லும்.
ம்.
இந்த இந்த நான் இழுத்தா நீ இழுப்புன்ற இருக்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் இது இப்படிதான் இழுத்துட்டு போகும்.
ம்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே பொருள். நான் சொன்ன ரெண்டுமே ஒரே பொருள். அது அவ்வளவு சீக்கிரத்துல ஒத்துப்பட்டு வர்றது ஆகவே ஆகாது.
ம்.
ஒண்ணு ஒண்ணு பெருசா இருக்கணும், ஒண்ணு கீழே இருக்கணும். அப்படி இருந்தா நான் சொல்ற மாதிரி ஒரு பொருள் மேலே ஒரு கீழே ஆயிடும், அங்க வந்து ரெண்டு பொருள் ஆயிடும். அப்படி இருக்காதுன்னா ரெண்டு பக்கங்கிற ஒரே அறிவு மட்டும் ஒரே சேம் அறிவு. ஆனா அந்த அறிவு ஒண்ணு கீழே இருக்கலாம், ஒண்ணு மேலே இருக்கலாம். அந்த நிகழ்வு இருக்கிறதுனால தான் இங்க எப்படி பண்ணாலும் இந்த சூட்டப்புக்குள்ள வரவே மாட்டாங்க யாரும்.
ம்.
நீ என்ன தேத்த மாத்த ஏத்துக்க மாட்டான்.
ம். ம்.
ஆனா அந்த அன்பு அந்த ஒருமை குணம் தான் இதுக்கு ஒரு புல சாராம்சம். இதை நம்ம அதிகப்படுத்தினா இதையே பேசி இந்த நிகழ்வு நடக்கணும்ன்ற எண்ணத்தை அதிகமாக அதிகமாக இந்த மாற்றம் வரும்.
ம். ம்.
உண்மைதானே?
உண்மைங்க, உண்மைங்க. கண்டிப்பாங்க.
இப்ப நான் சொல்ற மாதிரி பாருங்க, அப்ப அந்த உயிருன்ற ஒரு விஷயம்ன்றது ஏங்குறதுனால தான் நீங்க உயிருன்றீங்க. ஆனா அந்த ஏக்கத்துக்கு காத்து நிறுத்தினா இது ஏங்க மாட்டேங்குது.
ஆமா.
புரியுதா?
ஆ காத்து நிறுத்துனா உயிர் போயிருது அப்படின்றாங்க.
காத்து உயிர் போய் இப்ப காத்து இல்லைன்னா நீ அசைய மாட்ட.
ம்.
நீ காத்து இல்லாம நீ அசைய மாட்டேன்னு என்ன அர்த்தம்? அப்போ அப்ப காற்றுன்ற ஒரு பொருள் தான் உள்ள போய் அதை அசைக்குது.
ஆமா.
அசைக்கிறதுனால அது ஆடுது. அது ஆடும் போது ஒரு இடத்துல ரத்தம் ஒரு இடத்துக்கு போகுது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகுது, அதுல இருந்து ஒரு ஆற்றல் கிரியேட் ஆகுது, அந்த ஆற்றல் மூளைக்கு போகுது, மூளையில இருந்து அது அறிவை கன்வே பண்ணுது. அப்படிதான் ஒன்றா ப்ராசஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லை. ஒரு ஆட்டம் ஆட்டி விட்டா முடிஞ்சு போச்சியா?
உண்மதான்.
அந்த ஆட்டத்துக்கு இன்னொரு பொருள் ஆடும், அந்த ஆட்டத்துக்கு இன்னொரு பொருள் ஆடும். அந்த ஒரு பொருள் ஆடினா அங்க ஒரு விளைவு ஏற்படும். அந்த விளைவு தான் ஒரு மாற்றம்.
ம்.
இப்படி பாக்குறதாவோ, நீ கேட்கறதாவோ, நீ சாப்பிட்றதாவோ, சிரிக்கிறதாவோ, உடல் வளர்றதாவோ, உனக்குள்ள அறிவு பெருகிறதாவோ, உனக்குள்ள உணர்வு வர எல்லாத்துக்குமே காரணம் தான் ஒரே ஒரு ஆட்டம் தான்.
ம்.
அதுக்கு உள்ள இருக்கிற ஒரே ஒரு சுவாசம் தான்.
ம்.
புரியுதுமா சொல்றது?
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
சிம்பிளா சிம்பிளா சொன்னா இவ்வளவுதான் அது. இப்ப நீ பாரு, இருக்கும்போது உனக்கு உயிர்னு ஒண்ணு இருக்குதான்னா இல்ல.
ம். ம்.
இறந்துருவேன், நான் இறந்துருவேன், நீ இறக்கவே மாட்டேடா பைத்தியக்காரா.
<laughs>
உன்னோட உணர்வு தான் அப்படியே இருக்கும். புரியுதுங்களா?
ம்.
உன்னோட விழிப்பு நிலை, உன் உணர்வு, உனக்குள்ள ஏற்பட்ட ஒரு பெரிய அன்பு, உனக்குள்ள இருக்கிற அறிவு, இது அப்படியே நிற்கும்.
ம்.
மத்தபடி வேற ஒண்ணுமே ஆகாது உனக்கு.
ம்.
உனக்கு எதுவுமே கிடையாது, உனக்கு வலியும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, உண்மையிலே கிடையாது.
ம்.
இது பழகி போய் பழகி போய் பழகி போய் பழகி போய் அதோட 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 அது மர்ஜி ஆகி போச்சு அப்படியே.
ம்.
அந்த மர்ஜி ஆனதுனால அதுல இருந்து அது பிரிய மாட்டுது.
ம்.
புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
நீன்ற ஒரு பொருளே கிடையாது அதுல.
ம்.
இந்த உயிர்ன்ற பொருள் காத்துக்கு அசைக்கிறதுனால அசையுது. ஆனா இதுல உங்களுக்கு ஏற்படுறது என்னன்னா உங்ககிட்ட ஒரு உணர்வு. அந்த உணர்வு ஏன் இது ஒண்ணுமே நினைக்கிற உணர்வை ஏத்திட்டுன்னா வேலை முடிஞ்சிச்சு. நீ எல்லாத்தையுமே அன்பா இருப்புன்ற ஒரு தன்மை வரும்போது அந்த உணர்வு செம்ம நுட்பமாகும். புரியுதுங்களா?
ம்.
நுட்பமாகும், அது அறிவா கண்மையாகும். இப்ப அறிவா கண்மை என்ன மாதிரி உன்னால அதை பேச முடியும், புரிஞ்சுக்க முடியும். ஏன் ஏமா தானப்பா இது? இப்ப நான் இது
அப்போ இருக்கிற எல்லாத்தையும் ஒரே இதா பார்க்க, ஒரே பொருள் மாதிரி பார்க்க முடியும். அதாவது நான் இங்க ஒரு பொருளாவோ அங்கிட்ட ஒரு பொருளாவோ இல்லாம காத்தா காத்து தனியா அப்புறம் உடல் தனியா அப்படி எல்லாம் பார்க்காம மொத்தமா ஒரு நிகழ்வா.
ஆமா, மொத்தமா ஒரு நிகழ்வா பார்க்கலாம். ரெண்டாவது நானுன்றது கொஞ்சம் இல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா என்கிட்ட உயிருன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம். அந்த ஆ.
நான் இறக்க போறது இல்லையே.
ம்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒண்ணு தான் என்கிட்ட. என்கிட்ட விழி, என்னோட அறிவு இருக்கும் என்கிட்ட.
ம்.
என்னோட விழிப்பு, என்னோட நான் எதுல இருந்தேன் அப்படின்ற ஒரு அறிவு சேவ் பண்ணி வச்சுக்க முடியும் என்னால. என்கிட்ட அறிவு இருக்கும், ஒரு அன்பு என்னால இது பண்ணிக்க முடியும். நான் மனிதனா இருந்தேன்ற ஒரு அந்த விழிப்பான ஒரு தன்மை என்னால வச்சுக்க முடியும் அறிவுல. இது மட்டும், மத்தபடி உங்களுக்கு வேற எந்த இதுவுமே இருக்காது.
ம். ம்.
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டீங்க? முன்ன உயிர் இருக்குது, அது போயிடுச்சுன்னா அவள் தான் இங்க இருந்து அங்க போயிடும், அது அங்க இருந்து இங்க போயிடும், அவன் இங்க எங்க போடுவான்னு ஒரு ஒரு போராட்டத்துக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டிங்க.
ஆமா.
ஒரு இறந்து போனா பேயினாலும் சொல்ல, இறந்து போட்டு ஒண்ணுமே இல்லடா. காத்து நின்னுச்சுன்னா அது அசைவு நின்னுடும். நின்னுச்சுன்னா அது இயங்காது, அவள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அது நீ அதுக்கு வேற மாதிரி பிலீவ் பண்ணாதீங்க.
ம்.
நீ பிலீவ் பண்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அது அது நடக்க ஆரம்பிக்குது.
ம்.
இப்ப நான் சொன்ன காசு சொன்ன பயம் வருமா? ஏய்
நீங்க சொன்ன சொன்னாங்க நல்லா இருக்கு, கேக்குறதுக்கு நல்லா அருமையா இருக்கு. அது மாதிரி ஆனா அது மாதிரி உணர்வா இருந்தா நல்லா இருக்கும்.
தானே வரும், சொன்னா தானே தெரியும்.
ஆமா ஆமா கரெக்டு.
இப்ப நீங்க சயின்டிஸ்ட், ஏய் சயின்டிஸ்ட் சொன்னா ஈஸியா சொல்லுவான், ஏய் எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லுவான் சயின்டிஸ்ட்.
ம்.
பார்த்திருப்பான், கண்டுபிடிச்சிருப்பான் அவன், அதனால சொல்லுவான் அவன்.
ம்.
நீ இதை பாம்பு சொன்னா அட போங்க இறந்துட்டாருங்க பேய்ங்க இது ஆயிடுங்க.
கரெக்டு.
அது கதை, அந்த கதை சொல்லி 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 அந்த கதையவே வாழ்க்கையாக்கிட்டானுங்க. உனக்கு
ம்.
இறந்துருவாங்க, அவள் இறந்துட்டாங்கன்னா அவள் தான், அவன் வலிக்கும், அவனுக்கு அவன் என்ன அவன் ஏதாகும், அங்கே போயிடும், என்ன ஆயிடும், ஒண்ணுமே ஆகாதுடா. ஏன்டா உனக்கு சொன்னா புரிய மாட்டுது?
ம்.
இது ஒரு வெறும் மோட்டர் தான் இது. அதை உருவாக்கலாம் பாரு. அதை உருவாக்கும் போது அந்த மோட்டர் உருவாக்கி உள்ள காத்து இன்செர்ட் பண்ணிட்டான். காத்துனால இது அசையுது, வேற ஒண்ணுக்குமே அசையல. ஆனா இந்த அசைவுனால என்னன்னா இந்த மோட்டருக்கு தன்னைத்தானே உணர்வை அறிஞ்சு கொள்றதுக்கும் அன்பு அதிகமாக்கிறதுக்கும் நான் இப்படிதான் இருந்த ஒரு விழிப்புணர்வு மட்டும் என்னால வச்சுக்க முடியும்.
மத்த எதுவுமே இதுக்கு எந்த ஒரு அந்த உயிர்ன்ற ஒரு பொருள் இருக்கட்டுக்குதானா இல்லவே இல்லை. இது உயிர்ன்ற ஒரு பொருள் எனக்குள்ள இருக்குதுன்ற எண்ணத்தை அதிகமாக்கி அதிகமாக்கி அது அதுவாகவே அந்த தன்மையாவே மாறி அந்த வலியும் அந்த துன்பத்தையும் நான் அங்கே போயிடுவேன் அங்க போயிடுவேன் எண்ணத்தை அதிகமாக்கி இந்த உடல் இல்லாதப்ப அது திருப்பி இதை வேலையை பாக்குது. அவன் நான் இதை மட்டும் தான் ரெடி பண்ண, இவன் என்னென்னவோ பண்ணுகிறானுங்களே ரெடி பண்ண பார்ப்பான். நான் ரெடி பண்ண இதுக்கு மட்டும் தான் பண்ணேன், இதெல்லாம் இதெல்லாம் வேலையை பாக்குது. இது இவன் உருவாக்கினான். நான் உருவாக்க இந்த பர்பஸோட உருவாங்கினேன். இவன் இதோட முத்தினாலும் சிம்பிளா தான் இருக்கான். ஏன் இப்படி போய் சாமி மாட்டிக்கிறானு இவனுங்க? வேற வழி போட்டோம் அவனுக்கு கிடையாது, அவனுக்கு என்ன இருக்குது? உண்மைதானே? இது கூட நம்ம என்ன சார் மரணம்ன்றது ஒண்ணும் இல்லப்பா, மரணமே உங்களுக்கு யாருக்கும் கிடையாது, நீங்க எல்லாம் இறக்கவே மாட்டீங்க, எப்பவுமே இருக்கும் நித்தியமான. ஏன்னா இது உடல், இது உடல்ன்றது ஒரு ஆற்றல், இது ரெடி பண்ணி இங்க இருக்கிற மூலக்கூறத்தை ரெடி பண்ண, அந்த மூலக்கூறு இங்க தானே இருக்கும். இப்போ அந்த இருமல் என்ன பண்ணாலும் இங்கதான் போட முடியும். இந்த பொருளா மாத்த திரும்பி மண்ணா கூட மாத்திக்கலாம்னு வச்சுக்கோ, அதான் முடியும், வேற மாத்த முடியாது. ஆனா ஆற்றல் தானே இருக்கும், அது இருந்தா போயிடும் போகாது. அதே கணக்கு தான் உனக்கு உன் உடம்பு அதே மாதிரி தான். அதே போல மண்ணு அதே ஒரு மண்ணு தான், இது ஒரு மண்ணு தான். அது ஒரு கடினமான மண்ணு, இது ஒரு சாஃப்டான மண்ணு, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால இதுல அன்பா மட்டுமே போய் அந்த தன்மையை இது பண்ணினா.